Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. பேரதிர்ச்சியான நிலைப்பாடு யாருங்க? யார் எடுப்பாங்க இந்த மாதிரி பேரதிர்ச்சியான நிலைப்பாடெல்லாம்? ஆச்சரிய குறிகளோட தலைவன். சரி, என்ன பேரதிர்ச்சியான நிலைப்பாடுங்க? அதை கேட்டோம்னு வச்சுக்கோங்க, என்னப்பா அது அந்த மாதிரி சொன்னீங்க, இந்த மாதிரி ஆயிட்டீங்களே. சரி, அந்த அளவுக்கு ஆகக்கூடிய வகையிலான பேரதிர்ச்சியான நிலைப்பாடு என்ன எடுத்தாருங்க? அதை தான் இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெண்டாவது டிஸ்க்ளைமருங்க, இந்த காணொலிக்குள்ள குப்பை தொட்டின்ற வார்த்தைலாம் வரும், நாங்க சொல்லலைங்க, இருக்கிற ஆதாரங்களை அப்படியே எடுத்து போட்டுட்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். நாலு தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க. யாருங்க? விஜய் தான். விஜயோட கட்சி தேர்தல் பாதையை கூர்மைப்படுத்துவதற்காக மிக முக்கியமாக நாலு தீர்மானங்கள் ஆலோசனை கூட்டத்தில் நேற்றைக்கு முன்தினம் நிறைவேற்றுறாங்க. ஆனா பாருங்க, மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் மிக முக்கியமான தேர்தலுக்காக ஆலோசனை கூட்டம்னு சொன்ன அந்த கூட்டத்துல கட்சியோட தலைவனான வாரிசு நடிகர் விஜய் வரவில்லை என்பதுதான் இருப்பதிலேயே மிகச் சிறப்பு. சரி, ஏன் வரல கட்சி தலைவர்? ரெஸ்ட் எடுத்திருப்பாருங்க விஜய். ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்திருப்பாரு, அதனால தான் வரல. இருந்துட்டு போட்டோம், ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கிற தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, நாலு தீர்மானங்கள் கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? என்னென்ன தீர்மானங்கள்? ஊழல் மலிந்து கிடக்கும், ஊழல்லையே உருண்டு கொண்டிருக்கும் திமுக ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அகற்ற வேண்டும், ஒன்னா நம்பர் தீர்மானம். தீர்மானம் நம்பர் ரெண்டு, ஊர்ல இருக்கிற கட்சியெல்லாம் கூட்டணிக்கு வாங்கோ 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 வாங்கோன்னு கூப்பிடுறாங்க இல்லைங்களா? சரி, தனித்தனியா போய் கூப்பிட்டா நல்லா இருக்காது. சோ அதற்கென்று ஒரு குழு அமைக்கிற பட்சத்துல ஊருக்குள்ள இருக்கிற எல்லா கட்சியையும் கூட்டணிக்கு அழைப்பதற்கென்று ஒரு சிறப்பு குழு. தீர்மானம் நம்பர் மூணு, இருட்டா இருக்கிற தமிழ்நாடு, இப்போ இருண்டு இருக்கு தமிழ்நாடு. சோ நல்லா சீரியல் பல்பு போட்டு வெளிச்சம் காட்டக்கூடிய வகையிலான தேர்தல் வாக்குறுதிகளை ரெடி பண்றதுக்கு ஒரு சிறப்பு குழு. நாலாம் நம்பர் தீர்மானம், இதுதான் ரொம்ப முக்கியமானது. மொத்தமே நாலு தீர்மானம் தான். சோ கடைசியாக நாலாம் நம்பர் தீர்மானம் ரொம்ப முக்கியமானது. டிவிகே கட்சியை குறித்தும் அந்த கட்சியோட தலைவரை குறித்தும் அவதூறா பரப்புறாங்களாம். சோ அந்த அவதூறு பரப்புறவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு சிறப்பு பரப்புரையை உருவாக்குவதற்கு கூர்மையான குழு. அப்போ விஜய் சொன்ன விஜய் கட்சியோட கொள்கை எதிரின்னு அறிவிச்ச பிஸ்கெட் ஜேபி கட்சியை குறித்தோ, முக்கியமா திருப்பரங்குன்றம் பிரச்சனையை குறித்து எந்த தீர்மானம் போடல. திருப்பரங்குன்றம் பிரச்சனை வருது, அதுலதானே ஒரு பேரதிர்ச்சியான ஒரு நிலைப்பாடு என்ன மாதிரி எடுத்திருக்காருன்றதை நம்ம அடுத்து பார்க்க போறோம். இருந்தாலும் கொள்கை எதிரியை குறித்து எந்த தீர்மானம் ஏன் போடலன்னா, அவரோட கட்சிக்கே கொள்கை இல்லப்பா, நம்ம கட்சிக்கே கொள்கை இல்லை, கொள்கை என்னன்னு தெரியல. அப்படி கொள்கையே இல்லாத கட்சிக்கு கொள்கை எதிரி இன்னார் தான் அறிவித்த கொள்கையோட அப்படியே நிக்குது. ஸோ எதுக்காக அதை குறித்து தீர்மானம் போடணும்னு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டாங்க போலுது. சேச்சா, அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த தீர்மானத்துல கொள்கை எதிரியை குறித்து எதுவுமே ஏன் வரலன்ட்டு விஜய் தரப்பு பக்கம் நாங்க பாருங்க விசாரித்து பார்த்த வகையில் வந்த தகவல் என்னன்னா, கொள்கை எதிரின்னு சொன்ன அந்த கொள்கை எதிரியோட சிக்னல்லாம் பாருங்க அவுட் ஆஃப் கவரேஜில் இருக்குங்களாம், கான்டாக்ட் பண்ண முடியலைங்களாம் பாஸை. அதனால தான் பாருங்க இந்த கொள்கை எதிரியை குறித்த தீர்மானம் ஸ்விட்ச் ஆஃப். விஜய் கட்சியோட ஓனருக்கே கோவம் வந்திருக்கும் போதுங்க, என்னப்பா இது கேட்டு செய்ய சொன்னன்றதுக்காக எல்லாத்தையும் ஒவ்வொன்றுத்தையுமா கேட்டு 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 செய்வீங்க. ஊரை ஏமாத்துறதுக்காக ஏதாவது ஒரு தீர்மானம் எங்களுக்கு எதிராக போட வேண்டியதானே. அதை விட்டு விட்டு எதுவுமே போடாம எங்க அப்பன் குதிரைக்குள்ளன்னு ஏன்பா ஒட்டுமொத்தமா காட்டி கொடுத்துருக்கீங்க தேர்தலுக்கு முன்னாடியே? அப்படிதான் இருக்கு. தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளுக்கும் மாற்றாக வருகின்ற மாற்று சக்தி, மாற்று அரசியல், மாற்று கட்சி, மாற்று ஆட்சின்னு சொல்லி எல்லாத்துக்கும் மாற்று மாற்றுன்னு சொல்லி வந்த இந்த மாற்று கட்சியோட ஆலோசனை கூட்டம் நடத்தி முடித்து விட்டு வந்த கையோட முதல்ல பாருங்க திருப்பரங்குன்றம் பிரச்சனை குறித்து தான் நிலைப்பாடு எடுக்கிறாங்க. என்ன சார் திருப்பரங்குன்றம் பிரச்சனையில உங்க கட்சியோட நிலைப்பாடு என்ன சார் அப்படின்னு கேட்டாங்க. அந்த பிரச்சனையில இந்த கட்சி எந்த நிலைப்பாடு எடுத்திருக்காங்கன்றதை நீங்களே பார்த்துக்கோங்க
இல்ல இல்ல ஒரு விஷயம் அதுல கோர்ட்ல பெண்டிங் இருக்கு. கோர்ட்ல ஆன உத்தரவுகள் பெண்டிங் இருக்கு முதலாவதாக. அடுத்ததாக இது திமுக வந்து ஒரு வாரமா ஆர்டர் ஆர்டர் போட்டு மூன்று நாட்களாக திமுக வந்து ஏன் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க? வெயிட் பண்ணி ஒரு ஒரு தரப்புல இருந்து கூட்டங்கள் அதிகமாகுது, எல்லாம் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்ட வரைக்கும் அது ஆறு மணி வரைக்கும் ஏன் வெயிட் பண்ணாங்கன்னு தெரியல. அடுத்தது என்னன்னா திமுக தரப்பான அரசு வழக்கறிஞர் வந்து ஆறு மணி வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு எங்களுக்கு டைம் இருக்கு, நாங்கள் விளக்கை ஏற்றுவோம் சொல்லி ஒரு தவறான தகவலை கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. இது போன்ற பல விஷயங்கள் நீதிமன்றத்தில் அவர்கள் தவறான வாதங்களை வைத்தது. ஏன்னா எதுக்காக ஒரு ஒரு அரசு வழக்கறிஞர், திமுக அரசு வழக்கறிஞர் கோர்ட்ல ஏன்னா நீங்க ஒண்ணு இல்லைன்னு சொல்லிருக்கோம், ஆமான்னு சொல்லிருக்கோம். ஆறு மணி வரைக்கும் அரசு வழக்கறிஞர் வந்து எங்களுக்கு டைம் இருக்கு, நாங்க வந்து விளக்கேற்றோம் சொன்னனால தான் இவ்வளவு கூட்டம் கூடிச்சோ என்ற சந்தேகம் எல்லாருக்கும் ஏற்படுது. சோ தவறான தகவலை இந்த அரசை இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை கிரியேட் பண்ணிச்சுன்னு தான் நாங்க நினைக்கிறோம்.
பார்த்துக்கோங்க. இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்துல வடிவேலு சொல்ற டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. இதற்கு இது பதில் இல்லையே, உங்க கட்சியோட நிலைப்பாடு இந்த பிரச்சனையில என்னப்பான்னு கேட்டா இதுதான்ப்பா எங்க நிலைப்பாடுன்னு சொல்லாம சொன்னதை சொல்லும் கிளிப்புள்ளை போல பிஸ்கே ஜேபி கட்சியோட ஸ்கிரிப்டை அப்படியே வாந்தி எடுத்தா எப்படிப்பான்னு கேட்பாங்க இல்லைங்களா? என்ன பாருங்க, இந்த எழுதி கொடுத்த வசனம் கூட ஒரே மாதிரி எழுதி கொடுத்துருக்காங்க போலுக்கு. அங்க பாருங்க,
நீதிமன்றத்தில் அஞ்சு மணிக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆறு மணிக்கு தானே விளக்கேற்ற சொன்னீங்க, அதுக்குள்ள நாங்க விளக்கேத்திடுவோம். அப்போ எந்த வகையிலுமே நேர்மைன்றது கொஞ்சம் கூட இல்லாம நீதிமன்றத்தை ஏமாற்றி, மக்களை ஏமாற்றி, அனைவரும் ஏமாற்றி.
ஸ்கிரிப்ட் ரெடி பண்றதா ரெடி பண்றீங்க, கட்சிக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துக்க கூடாதா? வசனத்தை மாத்தி அப்படியே ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ஜெராக்ஸ் காப்பி எடுத்து கொடுத்தா எப்படிங்க? பிஸ்கே ஜேபி கட்சியோட நிலைப்பாடு என்னவோ, சாரி கொள்கை எதிரின்னு அறிவிச்ச அந்த கொள்கை எதிரியோட நிலைப்பாடு திருப்பரங்குன்றம் பிரச்சனையில என்னவோ அதே நிலைப்பாடு தான் பாருங்க விஜய்க்கு.
நீதிமன்றத்தில் அஞ்சு மணிக்கு என்ன சொல்றாங்கன்னா, ஆறு மணிக்கு தானே விளக்கேற்ற சொன்னீங்க, அதுக்குள்ள நாங்க விளக்கேத்திடுவோம்.
ஆறு மணி வரைக்கும் நாங்கள் உங்களுக்கு எங்களுக்கு டைம் இருக்கு, நாங்கள் விளக்கை ஏற்றுவோம்னு சொல்லி ஒரு தவறான தகவலை கோர்ட்ல சொல்லியிருக்காங்க.
மாற்று சக்தின்னு சொன்ன தமிழ்நாட்டோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட ஃபியூச்சர் சிஎம்மோட நிலைப்பாடு. கவுண்டமணி சொல்லுவார் இல்லைங்களா, ஏண்டா போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அது எப்படா கொஞ்சமும் நெஞ்சில ஈரமே இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்றேன்ட்டு அதை அப்படியே மாத்தி ஒரு மனுஷன் ஊரை ஏமாத்தலாம், ஆனா பாருங்க இந்த அளவுக்கு அப்பட்டமா ஊரை ஏமாத்தக்கூடாது. அது எப்படா கொஞ்சமும் நெஞ்சில ஈரமே இல்லாம இந்த மாதிரி அக்கிரம அநியாயத்துக்கு ஊரை ஏமாத்துறீங்க மாற்று சக்தின்னு சொல்லின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அது எப்படி சார்? மதச்சார்பற்ற ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவிகே கட்சி முதல்வர் விஜய் தலைமையில கொடுக்க போற அந்த ஆட்சியை இப்ப மதச்சார்பற்ற ஆட்சின்னு சொல்லும் போது கொள்கை எதிரியான உங்க கட்சியோட கொள்கை எதிரியான பிஸ்கே ஜேபி கட்சி திருப்பரங்குன்றம் மலையில் நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக கார்த்திகை தீப திருநாள் அன்று ஏற்றப்பட்டு வந்த அந்த தீபத்தூணில் ஏற்றும் தீபத்திற்கு பதிலாக யாரோ ஒரு ரோட்ல போற ஒரு வழக்கு போட்டு ஒரு கல்லை காட்டி இதுதான் தீபத்தூணுன்னு சொன்னா அவர் சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அந்த தீர்ப்பு வந்த கையோடு திருப்பரங்குன்றத்துல என்ன மாதிரி பிரச்சனை நடந்ததுன்னு தெரியும். அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னா, உங்க கட்சியோட நீங்க சொன்ன உங்க கொள்கை எதிரி பிஸ்கேஜேபி கட்சியை எதிர்த்து ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்கணும். மதச்சார்பற்ற ஆட்சியை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கும் ஃபியூச்சர் சிஎம் மாற்று சக்தி நான் இருக்கும் போதே நீங்க கலவரம் பண்ணுவீங்களா? மலை மேல ஏறுவீங்களா? எங்க மலையின் மீது கை வைத்து பாருங்கள் பார்க்கலாம். ஏன்னா நான் ஒன்றும் சாதாரணமானவன் கிடையாதுங்க, நான் இஸ்லாமியர்களின் சகோதரன். அங்க பாத்தீங்களா எப்படி இஸ்லாமியர்களின் சகோதரன் என்பதை நிரூபிச்சு காட்டின தருணம். இப்பேற்பட்ட இஸ்லாமிய சகோதரனாக இருக்கும் என்னை போன்ற மாற்று சக்தி இருக்கும் போதே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நீங்க வேலைத்தனம் காட்டுறீங்களா? என்னுடைய கொள்கை எதிரியை வீழ்த்துவதுதான் என்னுடைய லட்சியம். இந்த இடத்துல நீங்க கேட்கலாம், எப்படிப்பா கொள்கை எதிரியை நீங்க வீழ்த்துவீங்க? அரசியல் எதிரி திமுகவை எதிர்த்து தான் நீங்க சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டி போட போறீங்க. கொள்கை எதிரியை வீழ்த்தணும்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் காத்துக்கணுமே. எப்படி இந்த தேர்தலில் கொள்கை எதிரியை வீழ்த்துவீங்கன்னு நீங்க கேட்கலாம். அதுக்குதான் ஒரு வழி இருக்கு. அதிமுக திமுக என்னதான் எனக்கு அரசியல் எதிரியாக இருந்தாலும் அந்த இடத்துல நியாயம் என்பது திமுக பக்கம் இருக்கு, திமுக அரசு பக்கம் இருக்கு, தமிழ்நாடு அரசு பக்கம் இருக்கு. தீபமே ஏற்றுவதற்கு தடையாக இருக்கிற பட்சத்துல திமுக மீது நம்ம பாயலாம்ப்பா. ஆனா பாருங்க, ஆண்டாண்டு காலமாக நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக வழக்கமாக கார்த்திகை தீப திருநாள் அன்று ஏற்றப்பட்டு வந்த உச்சி பிள்ளையார் கோவிலில் வழக்கமான அந்த தீப மண்டபத்தில் அமைந்த தீபத்தூணில் தீபத்தை ஏற்றும் பொழுது இந்த இடத்துல திமுக மீது என்ன தவறு இருக்கு? என் கட்சியோட அரசியல் எதிரியாக இருந்தாலும் நான் நேர்மையாகத்தான் இருப்பேன், நியாயமாகத்தான் கேட்பேன்னு சொல்லி, அப்ப இந்த இடத்துல யார் மீது தவறு? சம்பந்தமே இல்லாம ராம ரவிக்குமார் என்பவர் வாங்கி வந்த தீர்ப்புக்கு பிஸ்கேஜேபி கட்சி குரூப் குரூப்பா வந்து இறங்கினாங்க இல்லைங்களா? முருகன் கோவில்ல வந்து பாரத் மாதா கி ஜேன்னு சொன்னாங்க இல்லைங்களா? என்னுடைய கொள்கை எதிரி, அவங்க மீதுதான் தவறு. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் தமிழ்நாட்டில் ஒற்றுமையோடு இருக்கிற அவர்களோட ஒற்றுமையை குலைக்கும் விதமாக, சிதைக்கும் விதமாக மதக்கலவரத்தை தூண்ட நினைத்த பிஸ்கேஜேபி கட்சி தான் அந்த இடத்துல செய்த மாபெரும் தவறு. கலவரத்தை உருவாக்க நினைத்தார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசு காவல்துறை முறையாக சரியான நடவடிக்கை எடுத்து அந்த இடத்துல கலவரம் ஏற்படுவதை தடுத்திருக்காங்க. சோ இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் முறையாக சரியாக கையாண்ட திமுக அரசு, ஏன்னா அவர் தமிழ்நாடு அரசுன்னு சொல்ல மாட்டாரு, திமுக அரசு மீது எந்த தவறும் கிடையாது, அவங்க ஒரு ஓரமாக இருக்கட்டும். பிஸ்கேஜேபி கட்சியும் அதிமுகவும் உள்ள வரட்டும். எந்த ஒரு மத கலவரமும் இல்லாமல் ஒற்றுமையாக அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டில் எப்படியாவது கலவரத்தை தூண்ட வேண்டும் என்பதையே மதத்தை வைத்து, மதத்தை முன்னோடியாக வைத்து வட மாநிலங்களில் செய்து கொண்டிருக்கும் அதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் நிறைவேற்றம் செய்ய துடிக்கும் பிஸ்கேஜேபி கட்சியை நான் சும்மா விட மாட்டேன். ஏன்னா என் கட்சியோட கொள்கை எதிரிங்க.
அந்த கொள்கை எதிரியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுகவை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் வீழ்த்த வேண்டும். ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் போட்டாங்க இல்லைங்களா? அந்த நாலு தீர்மானத்துல முதல் தீர்மானம் திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு போட்டாங்களே தவிர, ஏன் அந்த இடத்துல என் கட்சியோட கொள்கை எதிரியாக தமிழ்நாட்டில் கலவரம் செய்ய துடித்துக் கொண்டிருக்கும் அந்த கொள்கை எதிரியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுக கட்சியையும் சேர்த்து வீழ்த்த வேண்டும் என்று ஏன் தீர்மானம் போடலப்பா? ஏன்னா கனவா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணும் இல்லையான்னு சொல்ற மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் மாற்றாக வரும்னு சொல்லும் போது அப்போ மாற்றுன்னு சொல்ற எல்லா கட்சியும் மாற்ற சொல்ல வேண்டியதானே? ஏன் அந்த இடத்துல திமுக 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 திமுக? இரண்டாவது கேள்வி கேட்கிறேன். விஜய் கேட்கிறாருங்க, நாங்க கேட்கலங்க. விஜய் கேட்டு அந்த மாதிரி தீர்மானம் நிறைவேற்றம் பண்ற பட்சத்துல என்ன கேட்டிருக்கணும்? எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்களே, எதிர்கட்சியாக இப்ப நீங்க இருக்கிறீங்க. அன்றைக்கு முதல்வராக இருந்த அந்த நாலரை வருஷம் காலத்துல கூட வந்த கார்த்திகை தீப திருநாள் அன்று நீங்க எந்த தீபத்தூண்ல தீபத்தை ஏத்தனீங்க உங்க ஆட்சி இருந்த சமயத்துல? இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் எந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றினார்களோ, கடந்த நூறாண்டுகளுக்கு மேலாக எந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றி கொண்டிருந்தார்களோ அதே தீபத்தூணில் தானே மிஸ்டர் இபிஎஸ் அவர்களே, இபிஎஸ் அங்கிள், எடப்பாடி அங்கிள், நீங்க ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏத்தனீங்க. இதோ இருக்கே ஆதாரம். What E P S uncle, very wrong bro, very wrong. நீங்க ஆட்சியில் இருந்த அந்த சமயத்துல கூட இதே தீபத்தூணில் தான் தீபம் ஏத்துனீங்க. இப்ப மட்டும் ஏன் நீங்க துடிக்கிறீங்க மாத்துறதுக்கு? யாரோ ரோட்ல போற ஒருத்தன் ஒரு கல்லை காட்டி இதுதான் தீபத்தூணுன்னு சொல்லி தீபம் ஏத்த சொன்னா தீர்ப்பு வருதுன்றது அதை எதிர்த்து அப்பீல் பண்றதெல்லாம் ஒரு ஓரமாகட்டும். இருந்தாலும் பாருங்க, அந்த ரோட்ல போற யாரோ ஒருத்தருக்கு பிஸ்கெட் ஜேபி கட்சியினுடைய கொள்கை எதிரி தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்த்தா நீங்களும் ஏன் துணை நிற்கிறீங்க? தமிழ்நாட்டில் நீங்களும் முதல்வராக ஆட்சியில் இருந்தவர் தானே சார், நீங்க ஏன் அந்த கட்சி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்க? புதுச்சேரியில கத்துனாரு, இவர் பேசுறது நல்லா கேட்கணும்னு சொல்லி தான் பாருங்க, இவரோட மவுத் வாய்க்கு க்ளோஸா மைக் வச்சிருக்காங்க. அப்படி இருந்து ஓன்னு கத்துறாரு, அர்த்தமே இல்லாம
புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான். அது என்னுடைய கடமையும் கூட.
கத்தட்டும். அதே மாதிரி ஓன்னு கத்த வேண்டியதானே, தமிழ்நாட்டில் நீங்களும் முதல்வராக ஆட்சியில் இருந்தவர் தானே சார், அந்த ஆட்சியில் இருந்த காலத்துல நீங்களும் அதே தீபத்தூண்ல தீபம் ஏத்தனவர் தானே சார். இப்ப மட்டும் நீங்க ஏன் சார் என் கட்சியோட கொள்கை எதிரி பிஸ்கெட் ஜேபி கட்சியோட பின்னாடி ஒளிஞ்சிங்கன்னா அவங்க காட்டுற ஏதோ ஒரு கல்லுல தீபத்தை ஏத்த சொல்றீங்க சார்? கத்த வேண்டியதானே சார், கத்தி கத்தி கேட்க வேண்டியதானே சார். ஏன்னா இப்ப பாருங்க, ராம ரவிக்குமார் என்கின்ற யாரோ ஒரு நபர் ஒரு சர்வே கல்லை காட்டி இந்த கல்லு தான் இன்று முதல் தீபத்தூணாக நீங்க ஏத்துக்கணும், இந்த கல்லுல தான் இந்த வருஷத்துல இருந்து கார்த்திகை தீப திருநாள் அன்று தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொன்னா அந்த நபர் காண்பிக்கின்ற அந்த தீபத்தூணில் கடைசியாக எந்த முதல்வர் ஆட்சி காலத்தில் தீபம் ஏற்றப்பட்டதுன்ட்டு எடுத்து போடுங்க இபிஎஸ் அங்கிள்.
கேட்டிருக்க வேண்டியதுதானே. அந்த நபர் காண்பிக்கின்ற அந்த கல்லுல பக்தவச்சலம் அவர்கள் முதல்வராக இருந்த ஆட்சி காலத்தில் தீபம் ஏற்றப்பட்டதா? காமராஜர் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் அந்த கல்லில் தீபம் ஏற்றப்பட்டதா? அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் அந்த கல்லில் தீபம் ஏற்றப்பட்டதா? கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் அந்த கல்லில் தீபம் ஏற்றப்பட்டதா? அடுத்த எம்ஜிஆர் நான் தான் சொல்லி நிற்கிறேன்ப்பா. அப்படி இருக்கும்போது ஒரிஜினல் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில், அவர் ஆட்சியில் இருக்கும் போதாவது அந்த கல்லில் தீபம் ஏற்றப்பட்டதா? மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள், அப்படி சொன்னா யாருக்கும் தெரியாது, நான் கையை பவ்யமா கட்டி கொண்டு அம்மா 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 அம்மான்னு என்னுடைய தலைவா படத்துக்கு ரொம்ப தொல்லை கொடுத்து அந்த படத்தை ஓட விடாம நாசம் பண்ண முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில் அந்த கல்லில் தீபம் ஏற்றப்பட்டதா? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில், இல்ல அப்படி சொன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் உள்ள போக வேண்டிய சூழ்நிலை வந்த சமயத்தில் ஆட்சியை பத்திரமா பாத்துக்கங்கப்பான்னு ஒப்படைச்சிட்டு போனாங்க இல்லைங்களா ஓபிஎஸ் அவர்கள் கிட்ட. சோ அந்த ஓபிஎஸ் அவர்கள் ஆட்சியில் இருந்த காலத்தில், அவர் முதல்வராக இருந்த அந்த காலத்தில் அந்த கல்லில் தீபம் ஏற்றப்பட்டதா? அட இப்ப கதறீங்களே இபிஎஸ் எடப்பாடி அங்கிள், நாலரை வருஷம் நீங்க, அதுவும் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி, என் கட்சியோட கொள்கை எதிரியான பிஸ்கே ஜேபி கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு ஆட்சியில் இருந்த அந்த ஆட்சி காலத்தில் ஏதாவது ஒரு கார்த்திகை தீப திருநாள் அன்று இப்ப ரவிக்குமார் காட்டுகின்ற அந்த கல்லில் தீபம் ஏத்தனீங்களா அங்கிள்? சோ எந்த முதல்வர் ஆட்சி காலத்திலும் அந்த நபர் காண்பிக்கின்ற ஒரு சர்வே கல்லில் தீபத்தூணாக ஏற்றுக்கொண்டு தீபம் ஏற்றாத பட்சத்தில் திடீரென்று எதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் இவ்வளவு பிரச்சனை நீங்க பண்றீங்க? அதுவும் நீங்களும் உடன் இருந்தே, ஆட்சியில் இருந்த நீங்களும் அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றிய நீங்களே இந்த கல்லுல தீபம் ஏற்ற வேண்டும், நீதிமன்ற தீர்ப்பு தெளிவாயிருக்குன்ட்டு நீங்களும் உடந்தையா இருக்கீங்கன்னு சொன்னா, அப்போ ஏற்கனவே ஒன்றிய அரசு, விஜய் சொல்றதை சொல்றோம், ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை, சாரி தமிழ்நாடு ஒரு வாயில வராது, வாய் ஒட்டிக்கும், தமிழகம் தொடர்ந்து தமிழகத்தை எல்லா விஷயத்திலும் வஞ்சித்துக் கொண்டிருப்பது போதாதென்று அமைதியாக இருக்கும் தமிழ்நாட்டில் எப்படியாவது எப்படியாவது மதக்கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று நினைக்கிற என் கட்சியோட கொள்கை எதிரி பிஸ்கே ஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாவது எப்படியாவது ஆட்சியை பிடிக்க துடிக்கும் இந்த அதிமுக நம்பாதீங்க. எப்படிங்க இந்த அதிமுகவை என் கட்சியோட கொள்கை எதிரியான பிஸ்கே ஜேபி கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் இந்த அதிமுகவை நம்பாதீங்க. நான் எப்படி திமுகவை நம்பாதீங்கன்னு சொல்றேனோ அதே மாதிரி இந்த அதிமுகவையும் நம்பாதீங்க. ஏன்னா ஐம்பது அறுபது வருடங்களாக தமிழ்நாட்டுல ஒண்ணுமே இல்லாம பஞ்சத்துல வாழ்ந்துருக்கிற தமிழ்நாடுன்னு சொல்லும் போது அப்படி பஞ்சம் ஏற்படுவதற்கு மூல காரணமாக இருந்தது ரெண்டு கட்சி தானே, திமுக அதிமுக. மாத்தி மாத்தி அவங்க தானே ஆட்சியில இருந்தாங்க. சோ அந்த ரெண்டு கட்சிகளையும் நீங்க நம்பாதீங்க, திமுகவையும் நம்பாதீங்க. முக்கியமா என் கட்சியோட கொள்கை எதிரி மதக்கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று துடிக்கின்ற அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கும் அதிமுகவை சுத்தமா நீங்க நம்பாதீங்க, எடப்பாடி அங்கிள் நம்பாதீங்க அப்படின்னு ஏன்பா எந்த ஒரு தீர்மானமும் போடல? அட்லீஸ்ட் ஒரு நாலே நாலு வரியில ஒரே ஒரு அறிக்கை கூட கொடுக்கல. ஆனா உங்க கட்சியோட கொள்கை எதிரியை எதிர்த்து நின்று உங்க பலத்தை உங்க பலத்தை கூடுதலாக காட்டுறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது திருப்பரங்குன்றம் பிரச்சனையில. என்னப்பா அது, நல்லாவே தெரியுது கலவரத்தை செய்ய துடிக்கிறாங்கன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது எதற்காக எடப்பாடி அங்கிள் அவங்க கூட கூட்டணி வச்சுனுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எதிர்த்து நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தும் ஏன் வாய் மூடி மௌனியாக இருக்கீங்க? தமிழ்நாட்டில தான் திமுக எதிர்ப்பு ஒன்றையே உங்க கட்சியோட பிரதான கொள்கையாக வைத்துக் கொண்டிருப்பது போதாதென்று புதுச்சேரியில போயிட்டு இதை இடின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதுன்ற வகையில புதுச்சேரியில போயிட்டு
புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே ஒண்ணு தான் சொல்லணும், இந்த திமுகவை நம்பாதீங்க. அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே.
சொன்னாரா இந்த திமுகவை நம்பாதீங்கன்னு புதுச்சேரியில போயிட்டு அதே வரிசையில் தான் பாருங்க தமிழ்நாட்டிலையும் அந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனை இல்லை, அதுவும் பாருங்க நேர்மையான நிலைப்பாட்டில் நின்ற அந்த திமுக தான் பாருங்க செய்தது தவறாம். அப்ப மாற்று சக்தியாக நான் வந்திருக்கேன்னு சொல்லி ஊரை ஏமாத்தி நிற்கிற விஜய் கட்சியோட பேரு தமிழக வெற்றி கழகம். அப்போ தமிழக வெற்றி கழகம் என்று பெயரை மட்டும் வைத்துக் கொண்டு அந்த தமிழகத்துக்குள்ளவே நடக்கிற ஒரு பிரச்சனைக்கு எதிராக குரல் கொடுக்க துப்பு இல்லாத நீங்க எப்படிப்பா சிஎம் ஆட்சியில உட்கார்ந்து தமிழ்நாட்டை காப்பாத்த போறீங்கன்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? கேட்பாங்க. ஆனா பாருங்க கேட்க மாட்டாங்க. யாருங்க? மக்கள் கேட்பாங்க, பொதுவான மக்கள் கேட்பாங்க, கோடிக்கணக்கான மக்கள். விஜயை ஃபாலோ பண்ற ஜாம்பிஸ் கூட்டம் கேட்க மாட்டாங்க. நீங்க ஓட்டு போட போறீங்களாப்பா? யாருக்கு போட போறீங்கப்பா? விஜய்க்கு தான். சரி, விஜயோட கொள்கை என்ன? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. விஜய் ஃபேஸ் சகப்பாகுது, பார்க்கறதுக்கே நல்லா இருக்காது, நேர்ல இவ்வளவு கிட்ட பார்ப்போமான்னு எங்களுக்கே தெரியாது, ஆனா பார்த்துட்டோம், அப்போ அதுக்காக நாங்க ஓட்டு போடுவோம். சரிங்க, உங்க தலைவர் தளபதி நல்லா இருக்காருப்பா, செவப்பா இருக்காருப்பா, சினிமா நடிக்கிறாருப்பா, இல்லைன்னு சொல்லப்பா, பட் உங்க கட்சியோட கொள்கை என்னப்பா? தெரியாதுங்க. அவருக்கே தெரியாதுன்னு சொல்லும் போது எங்களுக்கு எப்படிங்க தெரியும்? தெரியாது. ஆனாலும் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம், விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்னு சொல்ற இந்த தற்கொலை கூட்டம் இருக்கு இல்லைங்களா? என்னப்பா ஆச்சரியக்குறின்னு சொன்னீங்களா? அதை அவ சொல்லிக்கிட்டாங்க, நாங்க ஏன் சொல்லணும்? அப்கிரேட் வருஷன் அவரு வேணா பேசிக்கிட்டோம். நம்ம வழக்கம் போல தற்குறிகள் அப்படின்னு தான் சொல்லுவோம். தற்குறிய தற்குறிகள் சொல்லாம புத்திசாலி சொல்ல முடியும்? தற்குறிகள் தான். இந்த தற்குறிகள் கிட்ட யாருகிட்ட போய் கேட்டாலும்
நாங்களாடி கொஞ்சம் இல்லை, ஓகேவா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒண்ணுமே செய்ய முடியாது, சரிங்களா?
மாநில உரிமை, மாநில சுயாட்சி, பொருளாதாரம், கொள்கை, தொழில் வளர்ச்சி, என்னங்க இது எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பண்ணுவாரு. சரி, இப்ப என்னப்பா பண்ண போறாரு? நிக்க போறாரு தேர்தல்ல, ஓட்டு நாங்க போடுவோம், எதுவுமே இருந்தாலும் விஜயோட பேஸ்க்காக நாங்க ஓட்டு போடுவோம்னு சொல்ற இந்த தற்கொலை கூட்டம் இருக்குன்ற ஒரு தைரியத்தில் தான் பாருங்க விஜய் இஷ்டத்துக்கு ஆடுறாரு. ஆனா எப்படிதான் என்னதான் பாருங்க, மதவாத கட்சின்னு தெரிந்த பிறகும் கூட அந்த கட்சியோடு அந்த கட்சியோடு சேர்ந்து வந்தே சேர்ந்து வந்தே ஓப்பனா கூட்டணியோடு விஜய் நின்றால் கூட அவரை ஃபாலோ பண்ற தற்கொலை கூட்டம் கண்டிப்பா பாருங்க ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவர்கள் அனைவருக்குமே தமிழ்நாட்டோட அரசியலை குறித்த புரிதல் கால் சதவீதம் கூட கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதற்கு உதாரணம் தோ
கரூர் விஷயத்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நீதானடா. பாதுகாப்பு யாரு கொடுக்கணும்?
இந்த இடத்துல சற்று நிற்க, அவர் யாருடான்னு சொன்னது விஜய சொன்னார்னு முதல்ல பார்க்கவங்க நினைச்சுப்பாங்க. அவரு போலீஸ சொன்னாரு யாருடான்னு.
கரூர் விஷயத்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நீதானடா. பாதுகாப்பு யாரு கொடுக்கணும்? போலீஸ் அப்ப எதுக்கு இருக்கு? எதுக்குங்க இருக்கு? நீங்க பாதுகாப்பு கொடுக்காம இருந்துகிட்டு சம்பந்தம் இல்லாம ஒரு ஆள் வந்து ஒரு மேல ஒரு மூணு பழியை போட்டு இப்ப பூரா சோசியல் மீடியா பூரா புறப்படுறாங்க. நாற்பத்தோரு பேர் கொன்னுட்டாரு, நாற்பத்தோரு பேரை கொன்னுட்டாரு.
இந்த மாதிரி கூட்டம் விஜய்க்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கும்போது ஒரு பிஸ்கெட் ஜேபி கட்சி கிடையாதுங்க, பத்து பிஸ்கெட் ஜேபி கட்சியை போல இருக்கிற கட்சிகள் கூட கூட்டணியில் வந்து நின்னா கூட ஓட்டு போடுவாங்க. ஏன்னா பாருங்க, அவர்கள் அனைவருக்கும் எதுவுமே தெரியாது. இப்போ கரூர்ல போலீஸ் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்ற இந்த கூட்டம், அப்போ விஜய்க்கு இந்த கரூர் பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, ஒரு பொறுப்பும் அவர் எடுத்துக்க மாட்டாரு. வருகின்ற விஜயை பார்ப்பதற்காக கூடுகின்ற கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கோ, தண்ணீர் கொடுப்பதற்கோ, உணவுப் பொட்டலம் வழங்குவதற்கோ, அடிப்படைக்கு தேவையான கழிப்பறை வசதி செய்வதற்கோ எந்த ஒரு பொறுப்பும் விஜய்க்கு கிடையாது. எல்லாமே போலீஸ் தான் பார்க்கணும் இல்லைங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ ஒன்றும் கிடையாது. கரூர்ல தான் பாருங்க திமுக சதி பண்ணி கூட்டத்தை நாசம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த காட்சியெல்லாம் பாருங்க, மூன்று தினங்களுக்கு முன்பாக புதுச்சேரி உப்பளம் மைதானத்துல கூட்டம் போட்டாங்க இல்லைங்களா? அந்த கூட்டம் நடந்த உப்பளம் மைதானம் தான் இப்போ இந்த மாதிரி ஆயிருக்கு. ஒழுங்கா நிக்கணுன்றதுக்காக தான் தடுப்பு போட்டு வச்சாங்க. ஆனா பாருங்க, எல்லா தடுப்பையும் உடைச்சு தள்ளியிருக்காங்க. எல்லா தடுப்பையும் உடைச்சு தள்ளியிருக்காங்க. பேனர்லாம் கீச்சிருக்காங்க, கொடியெல்லாம் அறுத்து தள்ளியிருக்காங்க, உடைச்சு விட்டுருக்காங்க. முக்கியமா தண்ணீர் பாட்டில் அந்த மைதானத்தை சுத்தி எந்த இடத்துல பார்க்கும் இடம் எங்கும் சிதறி கிடக்கும் ஏராளமான தண்ணீர் பாட்டில்கள். வெறும் ரெண்டு மணி நேரம், வெறும் ரெண்டு மணி நேரம் நடந்த அந்த கூட்டத்துக்கு இவ்வளவு தண்ணீர் பாட்டில்கள் உபயோகப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொன்னா, அப்ப கரூர்ல ஏழு எட்டு மணி நேரங்களுக்கு மேலாக நின்று கொண்டிருந்த அந்த கூட்டத்துக்கு தண்ணி கூட கொடுக்காத உங்க தலைவன் சூப்பர் தலைவன். ஆனா பாருங்க, திமுக பண்ணது சதி. அதைத்தான் மறுபடியும் கேட்கணும். திமுக செந்தில் பாலாஜி தான் கரூர்ல சதி பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, இப்ப பாருங்க, நாங்க திருந்திட்டோம்னு சொல்லி என்னென்னமோ குழுலாம் உருவாக்குனீங்களே, அந்த குழுவின் தலைமையில் நடத்தப்பட்ட இந்த கூட்டம் பண்ண அக்கிரமத்துக்கெல்லாம் யார் பொறுப்புன்னு சொல்லுப்பா. கடைசி மட்டும் உண்மையை சொல்லவே மாட்டாங்க, உண்மையை ஒத்துவே மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் கொலவெறியோடு ஓடி போய் முன்னாடி இருக்கவங்க பின்னாடி இருக்கவங்களும் கீழே இருக்கவங்களையும் மிதிச்சு கொல்றதுதான் எங்களோட பொழப்பே, எங்களோட வெறித்தனம் தான் இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற ஒரு உண்மையை ஒத்துக்கவே மாட்டாங்க. இதையெல்லாம் முதல்ல விஜய் திருத்துறாரா? முக்கியமா கூட இருக்கிறவங்களை ஏறி மிதிச்சு கொலை பண்ற இந்த கொலகார கூட்டத்தை எப்படியா திருத்தி நல்வழிப்படுத்துவோன்ற ஒரு எண்ணம் கால் இன்ச்சாவது விஜய்க்கு வந்திருக்கா? வரவே இல்லை. இருபத்தி நாலு மணி நேரமும் நல்ல வேளை பாருங்க, ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு. ஒருவேளை முப்பது மணி நேரமா இருக்கிற பட்சத்துல அந்த முப்பது மணி நேரமும் திமுக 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 கட்சியை சேர்ந்தவங்க அந்த கட்சியோட பேரை சொல்வதை காட்டிலும் அதிகமாக பாருங்க, கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து திமுக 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 தான் சொல்லிட்டு அவரு. சோ ஒரே ஒரு திமுக எதிர்ப்பு, சாரி, கண்மூடித்தனமான திமுக எதிர்ப்பு என்கின்ற ஒரே ஒரு ப்ரோக்ராம், அந்த ப்ரோக்ராமை மட்டும்தான் செஞ்சு நடமாடும் வன்ம வக்கர குடவனாக விஜய் நடமாட விட்டுருக்காங்க. அப்படி நடமாடி கொண்டிருக்கும் இவர்கள் அனைவரும் விஜய் உட்பட விஜய் உட்பட குப்பை தொட்டிங்க. என்னப்பா சொல்றீங்க? நாங்க சொல்லலைங்க, நாங்க எங்கங்க சொல்றோம்? தேவையா எங்களுக்கு இதெல்லாம்? எல்லாருமே பாருங்க, ஒரு குப்பை தொட்டிங்க. இந்த குப்பை தொட்டிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கொண்டு நல்லது செய்ய போறாங்களா, நல்லாட்சி கொடுக்க போறாங்களா? வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே கிடையாதுன்ட்டு நாங்க சொல்லல, மறுபடியும் சொல்றோம். விஜய் கிட்ட பல ஆண்டுகளாக மேனேஜராக இருந்த பி டி செல்வகுமார் அவர்கள் சொல்றாரு.
இந்த தீய கூட்டங்கள் என்ன செய்யும்னா, நல்லவர்களை எப்படியாவது வெளியே தள்ளிடுவாங்க சார். குப்பை தொட்டிகளெல்லாம் எப்படியாவது உள்ள ஒன்று சேர்க்கறதுக்கு பார்ப்பாங்க. அந்த குப்பை தொட்டிகள்லாம் ஒன்று சேரும்போது நல்ல ஒரு நிர்வாகத்தை கொடுக்க முடியாது சார். யாராக இருந்தாலும் கொடுக்க முடியாது.
அது மட்டும் கிடையாது, கட்சி ஆரம்பிக்கும் போது எனக்கு போஸ்டர் ஒட்டினவங்களுக்கு தான் நான் முன்னுரிமை கொடுப்பேன், அவங்களுக்கு தான் பதவி கொடுப்பேன், நிறைய போஸ்டிங் எல்லாம் கொடுப்பேன்னு சொன்னாரு. அப்படிலாம் கிடையவே கிடையாது. காசு இருந்தா மட்டும்தான் பாருங்க அந்த கட்சியில பணமும் பதவியும். அப்போ போஸ்டர் ஒட்டினவங்களுக்கு தான் போஸ்டிங் கொடுப்பேன்னு சொன்னது தப்பு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. போஸ்டர் ஒட்டினவங்களுக்கு பால் தான் ஊத்துவார். கரூர்ல பண்ணாரு சம்பவம், சும்மா இருந்த கூட்டத்தின் மீது வண்டியை விட்டு ஏத்தனாரு. வண்டியை கூட்டத்துக்கு நடுவில் விட்டு ஏத்தி நெரிசலை ஏற்படுத்தி நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்கன்னு சொன்னோன்னு அங்கிருந்து ஜஸ்ட் ஜஸ்ட் எஸ்கேப். ஐயா நில்லுங்க ஐயா, உங்க கூட்டத்துக்கு வந்தவங்க நிறைய பேர் இறந்துனுங்கிறாங்க ஐயா, இன்னும் எவ்வளவு பேர் இறப்பாங்க தெரியலையா, பதில் சொல்லிட்டு போங்க ஐயா. நிப்போமா, திரும்பி பார்ப்போமா, திரும்பி பார்த்தா ஏதாவது கேட்பீங்க. உம் மூச்சு. ஆனா பாருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அதுதான் பாருங்க அவளோட கட்சியோட கொள்கையா. தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கட்சியோட கொள்கையாக வைத்துக் கொண்டு இந்த அளவு கூட ஓடனா எப்படிங்க? சோ கட்சிக்கென்று சொல்ற மாதிரி ஸ்ட்ராங்கா எந்த ஒரு அஸ்திவாரமும் கிடையாது. கட்சிக்கென்று சொல்ற மாதிரி எந்த ஒரு பிரதான கொள்கையும் கிடையாது. கொள்கை எதிரின்னு சொன்ன அந்த கொள்கை எதிரியை எதிர்த்து நிக்கிற தைரியமோ ஒரு துளியும் கிடையாது. மாற்று சக்தின்னு சொல்லி ஊரை ஏமாத்தி நிற்கிற அந்த மாற்று சக்தி கிட்ட இருக்கிற எந்த ஒரு மாற்றம் கிடையவே கிடையாது. ஆனாலும் பாருங்க, நான் என்ன சொன்னாலும் எவ்வளவு அநியாய அக்கிரமம் செஞ்சாலும் மதவாத கட்சியோடு வந்து நின்னாலும் எனக்கு ஓட்டு போடுறதுக்கு ஜாம்பிஸ் கூட்டம் ரெடியாகிறாங்க. சரி, ரெடியா இருக்காங்க. இப்போ உங்களை ஃபாலோ பண்ற உங்க பேன்ஸ் கூட்டம் மட்டும் ஓட்டு போட்டா நீங்க சிஎம் ஆயிட முடியுமா? ஏன்னா பாருங்க, உங்களோட உண்மையான முகத்திரை பொதுவாக பொதுவாக கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்கள் முன்னிலையில் கீஞ்சி போச்சு. நீங்க பிஸ்கே ஜேபி கட்சியோட முகமாகத்தான் களம் இறங்கி இருக்கீங்க அப்படின்ற ஒரு உண்மை உங்க வாயிலே ஒத்துக்கினீங்க. முக்கியமா பாருங்க, புதுச்சேரியில் நின்று கொண்டு பிஸ்கே ஜேபி கட்சி அரசை பாராட்டிட்டு அங்க போயிட்டு வேமா சூசோ இல்லாம திமுகவை நம்பாதீங்கன்னு சொன்னதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்களின் சகோதரன்னு ஊரை ஏமாத்திட்டு திருப்பரங்குன்றம் பிரச்சனையில ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை வாயை திறந்து பேசலாம் கூட பரவாயில்ல, அப்படியே இருந்திருக்கலாம். ஆனா பிஸ்கே ஜேபி கட்சி பக்கம் நின்னீங்க பாத்தீங்களா, இந்த விஷயத்துல திமுக தான் தப்பு பண்ணுதுன்ட்டு. அப்போ தமிழ்நாட்டில் உள்ள கோடிக்கணக்கான மக்கள் முன்னிலையில் விஜய் பிஸ்கே ஜேபி கட்சியோட மோடி அவர்களின் முகமாகத்தான் இங்கு செயல்படுகிறார் என்பதை உணர்ந்துட்டாங்க. ஸோ கோடிக்கணக்கான பொதுவான மக்கள் கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. அப்போ அவரை ஃபாலோ பண்ற அந்த பேன்ஸ் கூட்டம் போடுற ஓட்டை வைத்து மட்டும் சிஎம் ஆயிட முடியுமா? கண்டிப்பாக தெரியும் அவரால் சிஎம் ஆக முடியாதுன்ட்டு. ஆனா பாருங்க, அவருக்கு கொடுத்த டார்கெட்டு ஓட்டை உடைப்பது, ஓட்டை பிரிப்பது, அந்த வேலையை பார்ப்பதற்காகத்தான் களமிறங்கியிருக்காரு.
இந்த திமுகவை நம்பாதீங்க.
சரி, கொள்கை எதிரியோட நிலைப்பாடு இப்படி இருக்க, ஊழல் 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 எப்படிங்க? அது பாருங்க, சொல்ற பட்சத்துல இந்த காணொலி ரொம்ப நீண்டு போயிடுங்க. இந்த ஊழலை குறித்து அக்கு வேற ஆணி வேற பிரித்து எடுத்து நாளைக்கு மறுதினம் ஒரு காணொலியை ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயத்தை எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா, அதுவும் முக்கியமா கொள்கை எதிரியை எதிர்க்காத ஒரு கொள்கையை வைத்துக் கொண்டிருக்கும் இந்த கொள்கை தொலைவனை குறித்து கண்டிப்பா நீங்க உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இந்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.